நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இயற்கை வந்து ஒரு நாளை எல்லாருக்கும் சமமாக தான் கொடுக்குது. எப்படி வந்து ஒரு தலை வாழை இலை போட்டு தண்ணி தெளித்து அதில் சோறு போட்டு குழம்பு ஊற்றி கூட்டு பொரியல் அப்பளம் வடை பாயசம் எல்லாமும் பரிமாறப்படுதோ, அது மாதிரி ஒரு நாள் முழுமையாக 24 மணி நேரம் எல்லாருக்கும் சமமாக தான் பரிமாறப்படுது. சமமாக தான் விருந்து உபசரிப்பெல்லாம் நடக்குது. நாம தான் அந்த விருந்து உபசரிப்பை அந்த நாளை சரியான நேரத்தில் எழுந்து ஏற்றுக்கலை. ஒரு ஒரு நாள் எல்லாருக்கும் ஒரு ஒரு நேரத்தில் தொடங்குது. உதாரணத்திற்கு ஒரு ஒரு டீ கடை வச்சுருக்கார், தேநீர் கடைக்காரர். அவருக்கு ஒரு நாள் 3 மணிக்கு ஆரம்பிக்குது. எல்லா வீட்டு அம்மாக்களுக்கும் ஒரு நாள் 4 மணிக்கே தொடங்கிறது. 10வது 12வது படிக்கிற பரீட்சைக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நாள் 4:30 மணிக்கு வலுக்கட்டாயமாக தொடங்கி விடப்படுகிறது, அவங்க அப்பாவாலையும் அவங்க அம்மாவாலையும். எப்படி வந்து ஒரு விருந்தை சாப்பிடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தேவையோ ரசித்து சாப்பிட்றதுக்கு, அது மாதிரி ஒரு நாளை நன்கு அனுபவித்து தனது வேலைகள்லாம் செய்து முடிப்பதற்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் தேவை. புறநானூற்று பாடல்களிலே 9 நாழி உடுப்பது 2 அப்படின்ற ஒரு கூற்று இடம்பெற்றிருக்கும். 9 நாழி, ஒரு நாழி என்பது எத்தனை, எவ்வளோ நேரம் அப்படின்னு கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு நாழிகை என்பதற்கு 48 நிமிஷம்னு பொருள். இன்றைய காலகட்டத்தில் நம்ம 48 நிமிஷம் செலவு பண்ணி உணவை உண்ண முடியாது. டிவியை பார்த்துக்குன்னு அள்ளி அள்ளி வாயில் போட்டுக்குவோம், இல்லை செல்ஃபோனை பார்த்துன்னு அள்ளி அள்ளி வாயில் போட்டு முடிச்சுக்குவோம். அப்போ ஒரு 48 நிமிஷம் இருந்துனா தான் ஒரு விருந்தையோ ஒரு உணவையோ முதல்ல பொரியல், கூட்டு, காரக்குழம்பு, சாம்பார், ரசம், மோர், பாயசம் இந்த வரிசையில் அதை என்ன பண்ணணும், நிதானமாகவும் நாக்கில் நம்ம நாக்கில் வந்து உமிழ்நீர் கலந்து பொறுமையாகவும் செரிமானம் பண்ணி சாப்பிட்டு ஒரு வெத்தலை பாக்கை போட்டு ருசியாக முடிக்க முடியும். இதுதான் சங்க காலத்தில் பண்டைய காலத்தில் 9 நாழி உடுப்பது 2 அப்படின்றது கணக்கு வழக்கு. அதே மாதிரி ஒரு 24 மணி நேரத்தை முழுசாக நம்ம வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு நாம் எந்த நேரத்தில் எந்திரிக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி நம்ம விருப்பத்துக்கு போல் ஒரு நாளை எந்திரிச்சிட்டு அந்த நாம் தாமதமாக எந்திரிச்ச நேரத்துலேருந்து ஒரு ஒரு வேலையும் சுருக்கி சுருக்கி செய்யணும், இல்லை அவசர அவசரமாக செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் நம்ம வேலையை செய்யும்போது ஒரு நாள் நமக்கு போதுமானதாக கண்டிப்பாக இருக்காது. நானும் கூட இது மாதிரி தாமதமாக எந்திரிச்சு நம்ம வேலையை செய்கிறதுக்கு நேரமே இல்லை அப்படின்னு அலட்டிக்கிறதுல பந்தா பண்ணிக்கிற ஒரு ஆள் தான். வழக்கமாக என்னுடைய அலுவலகத்துக்கு போகிற மாதிரி தான் நேற்றும் என் அலுவலகத்துக்கு போனேன். என் அலுவலகத்தில் எனக்கு பிடிச்சமான விஷயம் என்னென்னா, என் அலுவலகத்தில் எங்களுடைய சங்க காலண்டர் ஒன்று இருக்கும். அந்த காலண்டரில் ஒரு ஒரு நாளையும் கிழிக்கும் போதும் ஒரு ஒரு கூற்றோ இல்லை ஒரு ஒரு தத்துவமோ அதில் எழுதியிருப்பாங்க. நான் அதை விரும்பி படிக்கிற ஆள் தான்.
ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவேனான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு கூற்றையும் மனசில் நிறுத்திக்கணும். அந்த கூற்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், விரும்பி தான் படிப்பேன். அப்படி தான் நேற்றும் போய் என்ன பண்ணேன், ஒரு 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 பக்கத்தை வந்து கிழிச்சேன். அப்படி கிழிக்கும்போது அதில் ஒரு வார்த்தை போட்டிருந்தாங்க, ஒரு வாசகம் போட்டிருந்தாங்க. அது என்ன வாசகம்னா, சுறுசுறுப்பான மனிதர்களுக்கு தனது வேலையை செய்ய நேரம் இல்லாமல் போவதே இல்லை அப்படின்ற வாசகம். அப்போ நிறைய நேரங்களில் நான் வந்து அழட்டிக்கிறது என்னென்னா, எனக்கு வந்து என்னுடைய வேலைகள்லாம் செய்கிறது எனக்கு போதுமான நேரம் இல்லை இல்லை அப்படின்ற வார்த்தையை நிறைய பேர்கிட்ட வந்து பந்தாவாக ஃபோனில் நான் பயன்படுத்திகிட்ருக்கேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது, நாம் சுறுசுறுப்பான மனிதர்கள் இல்லை போல இருக்குது. ஏன்னா சுறுசுறுப்பான மனிதர்களுக்கு தானே தன்னுடைய எல்லா வேலைகளையும் செய்ய நேரம் போதுமான நேரம் இருக்குன்னு அதில் போட்டிருக்கு. அப்போது எனக்கு எல்லா வேலையும் செய்கிறதுக்கு போதுமான நேரம் இல்லை என்றால் நான் சுறுசுறுப்பான மனிதன் இல்லை அப்படின்ற விஷயம் நேருக்கு நேராக என்னுடைய மனசாட்சி என்னை பார்த்து கேட்டதாக நான் உணர்ந்தேன். அதுலேருந்து எனக்கு ஒரு ஒரு சூடு சொரணை வந்துருச்சுன்னு சொல்லலாம். நம்ம காலைல வழக்கமாக 6:30 மணி 7 மணி அது மாதிரி நேரத்தில் நம்ம மனம் போன போக்கில் எந்திரிக்கிறோம். அப்போ எனக்கு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம காலையில் குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணிக்காவது எந்திரிக்கணும் அப்படின்ற சூடு சொரணையோடு நான் இன்றைக்கி வந்து 4:30 மணிக்கு எந்திரிக்க முடிஞ்சுது. அப்போது நாம் வந்து சுறுசுறுப்பமான மனிதர்களாக மாறும் பொழுது நமது எல்லா வேலைகளை செய்யவும் நமக்கு நேரம் இருக்கும் என்கிற கருத்து எனக்கு இன்று எனக்கு உணரப்பட்டது. நான் அந்த உணர்ந்த கருத்தை நான் என்ன பண்ணிக்கினேன், என் வாழ்க்கையில் நான் வந்து என்ன பண்ணிக்கினேன், உட்புகுத்தி பயன்படுத்திக்கினேன். யார் யாருக்கெல்லாம் நேரம் இல்லையோ அவர்களும் சுறுசுறுப்பான மனிதர்களாக மாறுங்கள், அதிகாலை எந்திரிங்க அப்படின்ற தகவலை பகிர்வதற்காக இந்த ஒரு கருத்தை உங்களோடு நான் பகிர்ந்தேன். நன்றி, வணக்கம்.